வணக்கம் நண்பர்களே, நமது தென்னிந்திய ரயில்வேயானது இந்த விஜயதசமி தசரா அந்த விடுமுறை தினங்களுக்காக வேண்டி சிறப்பு ரயில்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. சென்னை திருநெல்வேலி, சென்னை செங்கோட்டை, கோவை சென்னை, சென்னை நாகர்கோவில் ஆகிய வழித்தடங்களில் எக்கச்சக்கமான கூட்டம் அங்கே இங்கும் போயிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த வழித்தடத்தில் ஓடக்கூடிய அந்த சிறப்பு ரயில்கள் பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. வண்டி நம்பர் சைபர் அறுபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று சைபர் அறுபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு சென்னை சென்ட்ரலிருந்து செங்கோட்டை வரை, அதாவது திருநெல்வேலி வழியாக செங்கோட்டை சாலை செல்லக்கூடிய ஒரு சிறப்பு ரயில் சென்னையிலிருந்து இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஓடத் தொடங்குகிறது. அதே போல செங்கோட்டையிலிருந்து இருபத்தைந்து செப்டம்பர் முதல் ஓடுகிறது. இது ஒரு வாராந்திர எக்ஸ்பிரஸ். ஐந்து முறைகள் இந்த சிறப்பு ரயில் ஓட இருக்கிறது. இந்த ரயில் ஓடக்கூடிய வழித்தடம் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை சென்ட்ரலிருந்து புறப்பட்டு அப்படியே அரக்கோணம், காட்பாடி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், தென்காசி, செங்கோட்டை இந்த வழித்தடத்தில் போகிறதுனால கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் தென்பகுதியில் மக்கள் அனைவரும் பயன்படக்கூடிய வகையில் இந்த வண்டி விட்டுருக்குறாங்க. சென்னை சென்ட்ரல் வந்து மதியம் மூணு பத்துக்கு புறப்பட்டு அப்படி மதுரைக்கு இரவு ஒன்று முப்பதுக்கு வருது. அப்புறம் வந்து திருநெல்வேலிக்கு அதிகாலை நான்கு மணிக்கு வந்து சேருகிறது. அதே போல் தென்காசிக்கு காலை ஐந்து முப்பத்தைந்துக்கும் செங்கோட்டைக்கு காலை ஆறு முப்பதுக்கு வந்து சேருகிறது. மீண்டும் இரவு ஒன்பது மணி அளவில் செங்கோட்டையிலிருந்து புறப்பட்டு திருநெல்வேலிக்கு பத்து முப்பத்தைந்து அளவிலும் சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் காலை பதினொன்று முப்பது அளவிலும் போய் சேருகிறது. மொத்தம் ஐந்து முறைகள் இந்த வண்டி இயக்கப்பட இருக்கிறது. அடுத்து வண்டி நம்பர் சைபர் அறுபது எழுபது சைபர் அறுபது அறுபத்தொம்போது திருநெல்வேலி சென்னை எக்மோர் சிறப்பு ரயில். திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், aruppukottai, மானாமதுரை, சிவகங்கை, தேவகோட்டை ரஸ்தா, karaikudi, புதுக்கோட்டை, tirichy வழியாக சென்னை செல்கிறது. மீண்டும் மறுமார்க்கத்திலும் இதே வழித்தடத்தில் வருகிறது. இருபத்தைந்து ஒன்பது முதல் வியாழந்தோறும் இந்த வண்டி வாரத்தில் ஒரு முறை இயக்கப்படுகிறது. அதேபோல் சென்னையிலிருந்து வெள்ளிதோறும் இருபத்தாறு ஒன்பது முதல் மொத்தம் ஐந்து முறைகள் இயக்கப்பட இருக்கிறது. திருநெல்வேலியில் இரவு ஒன்பது முப்பதுக்கு புறப்படக்கூடிய இந்த வண்டியானது விருதுநகருக்கு இரவு பதினொன்று அஞ்சுக்கு வந்து சேர்கிறது. அருப்புக்கோட்டைக்கு பதினொன்று முப்பதுக்கும், அப்புறம் மானாமதுரைக்கு நடு இரவு பன்னிரெண்டு இருபத்தைந்துக்கும், சிவகங்கைக்கு அதிகாலை சைபர் நாற்பத்தைந்து நிமிடத்திற்கும், தேவகோட்டைக்கு அதிகாலை ஒன்று ஐந்து, karaikudi க்கு ஒன்று இருபது அளவில் வந்து சேர்ந்து திருச்சிராப்பள்ளிக்கு காலை மூன்று மணிக்கு போய் சேர்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது தாம்பரத்துக்கு காலை ஒன்பது மணிக்கு போய் சேர்கிறது. சென்னை எக்மோருக்கு பத்து மணி அளவில் சேர்ந்து சேர்வதாக டைம் குறிப்பிட்டிருக்கார்கள். அதே போல் சென்னை எக்மோரில் இருந்து மதியம் பன்னிரெண்டு முப்பதுக்கு மீண்டும் புறப்பட்டு பன்னிரெண்டு ஐம்பதுக்கு தாம்பரம், மாலை ஆறு மணிக்கு tirichy, இரவு ஒன்பது முப்பதுக்கு மானாமதுரை, அதே போல இரவு பதினோரு மணிக்கு aruppukottai, திருநெல்வேலிக்கு காலை ஒன்று முப்பது மணிக்கும் சேருகிறது.
சென்னை சென்ட்ரல் போத்தனூர் சிறப்பு ரயிலானது வண்டி நம்பர் அறுபத்தி ஒன்று இருபத்தி மூணு சைபர் அறுபத்தி ஒன்று இருபத்தி நாலு சென்னை சென்ட்ரலிருந்து இரவு பதினொன்று ஐம்பதுக்கு புறப்படக்கூடிய வண்டி மறுநாள் காலை சேலத்திற்கு நான்கு முப்பதுக்கும், ஈரோட்டுக்கு ஐந்து முப்பதுக்கும், திருப்பூருக்கு காலை ஆறு முப்பத்தஞ்சுக்கும், கோயம்புத்தூருக்கு காலை ஏழு இருபத்தஞ்சுக்கும், திருப்பி அடுத்த வழியில் வெள்ளிக்கிழமை தோறும், அது சென்னையிலிருந்து வியாழக்கிழமை தோறும், கோயம்புத்தூர்லேருந்து அதாவது போத்தனூர்லேருந்து வெள்ளிக்கிழமை தோறும் புறப்படுகிறது. போத்தனூரில் இரவு ஆறு முப்பதுக்கு புறப்படக்கூடிய இந்த வண்டியானது மறுநாள் அதிகாலை மூன்று பதினைந்துக்கு சென்னை சென்ட்ரல் வந்து அடைகிறது. எனவே நண்பர்களே, இந்த சிறப்பு ரயில்களை விடுமுறை நாட்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வண்டிகளில் அன்ரிசர்வ் பெட்டிகள் குறைந்தபட்சம் நான்காக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. ஸோ அவசரமாக போக விரும்புவதற்கு இந்த சிறப்பு வண்டிகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நமது நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.